அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். உங்கள் முகம் பள பளன்ட்டு ஷைனிங்காக பிரைட்டாக இருக்கணும்ன்ட்டு ஆசைப்பட்றீங்களா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. இந்த ஃபேஸ் பேக் வந்து தொடர்ந்து கண்டினியூவாக ஒரு வாரம் போட்டு பாருங்கள், நல்லா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அப்படி ஒரு பவர்ஃபுல்லான பேக்கு. அப்படி என்ன பேக்குன்னு பார்க்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். இது வந்து கண்டினியூவாக நீங்கள் யூஸ் பண்ணணுங்க, 2 வேளை யூஸ் பண்ணணும். நான் வந்து கடலை மாவு 2 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். கடலை மாவு பார்த்தீங்கன்னா கடையில் இருக்க கடலை மாவு பாக்கெட் வாங்காதீங்க, நீங்கள் வீட்டிலேயே அரைச்சிக்கோங்க, அதுதான் நம்மளுக்கு நல்லது. இல்லைன்னா ரைஸ் மில்லில் நீங்கள் பியூர் கடலை மாவுன்னு கேட்டால் அவங்க கொடுப்பாங்க. நான் கடலை மாவு 2 ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், கஸ்தூரி மஞ்சத்தூள் எடுத்துக்கிறேங்க, ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஏன்னா மஞ்சத்தூளில் வந்து கிருமி நாசினி இருக்கிறனால நம்ம ஸ்கின்ல இருக்கிற பாக்டீரியாவை வந்து அழிக்கும், பிம்பிள்ஸ் கூட வராதுங்க. இந்த பேக் போடுறவங்க, பிம்பிள்ஸ் இருக்கிறவங்க கூட இந்த பேக் போடலாம். அது கூட பார்த்திங்கன்னா காய்ச்சாத பால் வந்து பசும்பால், காய்ச்சாத பசும்பால் வந்து 2 ஸ்பூன் நான் போடுறேன். அது நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோஸ் வாட்டர் நான் எடுத்துக்கிறேங்க. ரோஸ் வாட்டர் வந்து 1 ஸ்பூன் நான் எடுத்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணுறேன். இதை நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே நான் வந்து நல்லா scrub பண்ணுற மாதிரி நான் வந்து நல்லா மசாஜ் பண்ணுறேன். ஏன்னா சும்மா மேலோட்டமாக நம்ம வந்து எதுவுமே பூசக்கூடாது, நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி அழுத்தி நம்ம இந்த மாதிரி 2 வேளைக்கு காலையில் நைட்டு இந்த மாதிரி நீங்கள் 2 வேளைக்கு நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க. நீங்கள் சேலஞ்ச் மாதிரி கூட எடுத்துக்கலாம், 1 வீக் சேலஞ்ச் எடுத்துக்கோங்க. மறக்காமல் காலையில் நைட்டில் 2 வேளைக்கு தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும் ரிசல்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.